ல, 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 ல. என்னடா இது, ஷூவை காணோம். எங்க போச்சு இன்னொரு ஷூ? என்னது இது, இன்னொரு ஷூவும் சோஃபா கடையில போயிடுச்சு. முதல்ல சோஃபா கடையில என்ன இருக்குன்னு பாக்கணும். அட, என் ரெண்டு ஷூவும் சோஃபா கடையில போயிடுச்சு. அப்படி சோஃபா கடையில என்னதான் இருக்கு பாக்கலாம். உம். ஆ, ஆ, என்னது இது? என் போன். ஏய், என் போனை விடு, விடுன்றல விடு. ஐயோ, என் போனும் உள்ள போயிடுச்சா? இதுகிட்ட சண்டை போட்டு சண்டை போட்டு எனக்கு பசிக்குது. சரி, ஏதாவது போய் சாப்பிட்டு எடுத்துட்டு வரலாம். ம், பழங்க சாப்பிடலாம். ஐயோ, வச்ச பழம்லாம் எங்க போச்சு? கண்டிப்பா இந்த பெட் கடியில ஏதோ மான்ஸ்டர் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சரியான பசி பிடிச்ச மான்ஸ்டர் போல இருக்கு. எல்லாத்தையும் சாப்பிட்டுச்சு பாரு. நமக்கு வேற பசிக்குதே, இப்ப என்ன பண்றது? ஐடியா. ம், இந்த சாக்லேட்டை சாப்பிடலாம். ம், டேஸ்டியா இருக்கும். என்னடா இது, சாக்லேட் எடுத்துட்டு வந்து வச்சோம், அதையும் இந்த மான்ஸ்டர் எடுத்துக்கிச்சா? அப்ப உள்ள என்னதான் இருக்கும்? சரி, டார்ச் அடிச்சு பாப்போம். ம் ம் ஏய் மான்ஸ்டர், என் சாக்லேட்டையே சாப்பிட்டியா? இரு இரு, நான் யாருன்னு உனக்கு காமிக்கிறேன். இந்த மான்ஸ்டருக்கு என்ன சரியான பசியா? என் தொடப்பத்தை கூட சாப்பிட்டு எடுத்துக்கிச்சு. இரு இரு, உனக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் எடுத்துட்டு வரேன். இப்ப மாட்டினியா? இந்த வேக்யூம் கிளீனரை வச்சு அடிச்சா எல்லா பொருளும் வெளியே வரப்போகுது. <laughs> ஆ, அட, தொடப்ப வந்துடுச்சு. ஆ. Hi chocolate. High, என் போனும் வெளியே வந்தாச்சு. ஹை, என்னோட எல்லா பொருட்களும் வந்துடுச்சு. ம், இப்ப மாட்டினியா? என்னோட எல்லா பொருட்களையும் இதை வச்சு நான் எடுத்துட்டேன். இப்போ மான்ஸ்டர் கடைசியா நீ மட்டும் தான் இருக்க. இப்போ நீயும் வெளியே வர போற பாரு.
அடடா, என்னடா இது? மான்ஸ்டர் என்னோட வேக்யூம் கிளீனரையும் உள்ள இழுத்துக்குச்சு. ஏ மான்ஸ்டர், என் கிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன்னு நினைக்கிறியா? இல்லவே இல்ல, உனக்குன்னு ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் வச்சிருக்கேன். இப்ப அனுப்புறேன் பாரு. சரி, நீ உள்ள போய் அந்த மான்ஸ்டரை புடிச்சு வெளியே இழுத்துட்டு வா, சரியா? போ போ. ஆ, சரி, சீக்கிரம் உள்ள போ. அப்பா, நீங்களா?
மோனிகா, உன்கிட்ட கொஞ்ச நேரம் விளையாடலான்னு பார்த்தா நீ பூனைய அனுப்பி என்னை கடிக்க விட்டுட்டியம்மா.
இன்னொரு வாட்டி மான்ஸ்டர் வேஷம் போடுவீங்க.